JB International Prophetic Ministry நமது திருநெல்வேலியில் நடத்தும் தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூடுகை நடைபெறும் நாள் ஏப்ரல் 27 சனிக்கிழமை மாலை 6 மணி முதல். தேவ செய்தி சகோதரர் jawahar balu.
இப்படி ஏன் வச்சீங்க? மாடா தேய்ச்சி நாயா குலைச்சு இப்படிதான் பண்ணணுமா, இப்படிதான் நாங்க சம்பாதிக்கணுமா அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கடினத்துல கர்த்தருடைய கரம் இன்றைக்கு வந்து உங்க வேலையே உங்களுக்கு செலிப்ரேஷனா மாற போகுது. ஏமே ஆனா உங்க பிசினஸே உங்களுக்கு செலிப்ரேஷனா மாற போகுது. உங்க ஊழியமே உங்களுக்கு செலிப்ரேஷனா மாற போகுது. Receive it in the name of Jesus.
நடைபெறும் இடம் சரவணன் மஹால், ரியோன் ரெசிடென்சி அருகில், புதிய பேருந்து தெற்கு வாசல் எதிரில், திருநெல்வேலி. அருமையான ஆராதனை, வல்லமையான தீர்க்க தரிசன தேவ செய்தி ஆகியவற்றை அனுபவிக்க கூடி வாருங்கள். முடிவில் ஒவ்வொருவருக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு 8695111896, 9486666689.